ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ஜானகி கிட்ட வந்து லாயர் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, உங்களுக்கு சார்பாக நீங்கள் எந்த ஒரு எவிடன்ஸும் கொடுக்கலாமா, இந்த கேஸ் வந்து கோர்ட்ஸுக்கு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா ஜட்ஜ்மெண்ட் வந்து நீங்கள் நிரந்தரமாக உள்ளே இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும் இதுக்கட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சார் இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, எப்படியாச்சும் நான் அந்த கார்த்திக் இருக்கான்னு எல்லார்கிட்டையும் நிரூபிச்சு காட்டுறான் அப்படின்னு மாயா சொன்னதும், கிழிச்ச இத்தனை நாளா போறேன் வாரேன்னுட்டு ஹோட்டல்ல நல்லா இருந்துட்டு வாரே தவிர அவனை பற்றி எந்த ஒரு எவிடன்ஸும் நீ இது வரைக்கும் கலெக்ட் பண்ண மாதிரியே தெரியல அப்படின்னு ரகுராம் சொன்னது, பெரியப்பா இத்தனை நாள் பொறுமையா இருந்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே, இன்னும் 2 நாள் தானே இருக்கு கேஸுக்கு, நான் எப்படியாச்சும் அவனை பிடிச்சி உங்க எல்லார் முன்னாடியும் நிறுத்துறேன் அப்படின்னு மாயா வந்து சவால் விடுறாங்க. இந்த பக்கம் மாயா செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அந்த கார்த்தியை கையும் களவுமா பிடிக்கணும், மாயாவை மிரட்டுற அளவுக்கும் வந்துட்டான், இதுக்கப்புறமும் நாம அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மாயா அதிரடியா முடிவெடுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து வழக்கம் போல வேலைக்கு வராங்க. கார்த்தி வந்து இருக்கிற ரூம் வந்து மாயாவுக்கு தெரிய வருது. ஸோ இதனால மாயா என்ன பண்றாங்கன்னா, எப்படியாச்சும் அவன் இந்த ரூம்ல தான் இருக்கான், ஸோ நாம வந்து போலீஸா வரவழைச்சாலும் கண்டிப்பா இந்த மேனேஜர் வந்து அந்த கார்த்தியை வந்து தப்பிக்க விட்டுருவாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படியாச்சும் நம்ம பெரியப்பாவுக்கு அந்த கார்த்திக் இருக்கிற விஷயத்த தெரியப்படுத்தணும் அப்படின்னுட்டு உடனே மாயா என்ன பண்றாங்கன்னா கார்த்திக் இருக்கிற ரூம்ல போய் கதவை தட்டுறாங்க. யாரு அப்படின்னதும் உடனே மாயா வந்து மேனேஜர் குரல்ல வந்து பேசுறாங்க. அப்போ நேரா கார்த்திக் வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா மாயா, ஏய் நீங்க நடி பண்றா அப்படின்னதும் மாயா வந்து கதவை சாத்திடுறாங்க. ஏண்டா பொறுக்கி, இன்னும் கோர்ட்ஸுக்கு வந்து கேஸ் வர்றதுக்கு 2 நாள் தான் இருக்கு, அதனால உன்னை பிடிக்க முடியாதுன்னு நினைச்சிருக்கியா, அது மட்டும் இல்லாம தனா வந்து மிரட்ட வர செஞ்சிருக்கல, நீ எப்படி என்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்டா அப்படின்னதும், ஏய் மாயா நீ ரொம்ப தப்பு பண்றடி, இங்கிருந்து போ அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து கார்த்தியை பிடிக்கலான்னு போறாங்க. உடனே கார்த்திக்கும் மாயாவுக்கும் சண்டை எழும்ப ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல கார்த்திக் வந்து மாயாவை தள்ளி விடலான்னு போறாங்க. உடனே சம மாசம் அந்த இடத்துக்கு ரகுராம் வந்து மாயாவை பிடிச்சிடுறாங்க. இதை பார்த்து கார்த்திக் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. மாயா உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னதும், இல்லை பெரியப்பா நான் சொன்னல பெரியப்பா அவன் உயிரோட தான் இருக்கான்னு, நீங்க தான் நம்பாம போயிட்டீங்க, இப்பவாச்சும் நம்புறீங்களா அப்படின்னதும், எனக்கு தெரியும் மாயா, நீ அவ்வளோ கான்ஃபிடென்டா சொல்லும் போது என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சிக்கு, அதனால தான் எதுக்கும் நம்ம கண்ணுக்கு படுவானா அப்படின்னு இங்கே வந்தேன், நான் வந்ததும் நல்லதா போச்சு பொறுக்கி, அப்போனா உன் குடும்பமே சேர்ந்து என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக எல்லாருமா சேர்ந்து நாடகம் போட்டிருக்கீங்களா அப்படின்னா நீ என் பொண்ணை நிஜமாவே காதலிக்கலையாடா சொல்லுடா அப்படின்னதும் உடனே கார்த்திக் வந்து அந்த இடத்துல யோ கையடியா அப்படிங்கிறாங்க மாயா. இதுக்கப்புறம் இவனை சும்மா விடக்கூடாது, குடும்பமா சேர்ந்து ஏமாத்த தான் பார்த்துருக்காங்க, இவனை போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம், முதல்ல சரவணுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னதும் மாயா வந்து ஃபோன் அடிக்கலான்னு இருக்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து ஏய் கொஞ்சம் நிறுத்து, ஆமா என்ன பெருசா நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்போ என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுக்க பாக்க, டேய் நீ இல்லாம போனதா நீயும் உன் குடும்பமும் நடிச்சு ஊரை இந்த அதிகாரிங்களை ஏமாத்திருக்கீங்க, உங்களை சும்மா விட சொல்றியாடா, அதுவும் என் பொண்டாட்டிய நிரந்தரமா ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பாத்துட்டாளா அந்த புவனேஸ்வரி, நான் இருக்கும் வரைக்கும் என் குடும்பம் என்ன யாரையும் உங்களால எதுவும் பண்ண முடியாதுடா அப்படின்னதும் அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ இந்த தப்பு பண்ணனு நான் என்ன போலீஸ்ல பிடிச்சி கொடுக்க பாக்குறியே, பெருசா நீ நம்பிட்டு இருக்கியே உன் பொண்ணு, அவ என்ன உனக்கு பண்ணிட்டான் அப்படின்னதும் இங்க பாருடா பொறுக்கி பயலே, என் பொண்ணை பத்தி பேசுறதுக்குரிய தகுதி உனக்கு கிடையாதுடா, நல்ல வேளை நீ என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டல, மாயா வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் அது ஒரு வகையில என் பொண்ணுக்கு சாதகமா தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னதும் மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓஹோ மாயா வந்து தியாகி தான் ஒத்துக்கிறேன், ஆனா உன் பொண்ணு வந்து ரொம்ப கேவலம் கெட்டவளாயிட்டே அப்படின்னதும் ரகுராம் போட்டு அடிக்கிறாங்க. நீ எவ்வளவு அடிச்சாலும் அதுதான் உண்மை, எங்க உன் பொண்ணு மாயா கிட்ட கேளு இல்லைன்னு சொல்லுவாளான்னு பாப்பான் அப்படின்னதும் மாயா இவ என்ன சொல்லிட்டு இருக்கான் பெரியப்பா, அவன் சொல்ற எதையும் நம்பாதீங்க, உங்களை டைவர்ட் பண்ண பாக்குறான், இவன் பொய் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னதும் என்கிட்டயே என் பொண்ணை பத்தி தப்பா பேசுறியாடா அப்படின்னு மறுபடியும் அடிக்கிறாங்க. உடனே கார்த்திக் லேப்டாப்ல வந்து நம்ம தனா வீடியோவை போட்டு உடனே லெப்ல இருந்த தனா வீடியோவை ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க கார்த்திக். இதை பார்த்த ரகுராம் வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. டேய் என்னடா என் பொண்ணை பண்ணி வச்சிருக்கா அப்படின்னது. யோ நிறுத்தியா, இங்கே பாரு உன் பொண்ணு என்ன காதலிச்சா, நானும் அவளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சோம், கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற லெவலில் தான் இருந்தோம். ஆனால் இந்த மாயா தான் இடைஞ்சல்ல வந்து தனாவை காப்பாத்திட்டா. அது மட்டும் கிடையாது, ஒரு நாள் ஃபுல்லாக அவளோட பர்த்டே அன்னைக்கு என் கூடவே தங்கியிருந்தா, அது உனக்கு தெரியுமா? அப்போ கூட ரெண்டு பேரையும் வந்து பெரிய கேஸில் தள்ளலான்னு பார்த்தா கடைசியில் அப்பவும் அந்த மாயா தான் வந்து காப்பாத்தினா. அடிக்கடி இந்த மாயா என்னோட லைஃப்ல க்ராஸ் ஆகி கடைசியில் தனாவை கல்யாணம் பண்ண விடாம பண்ணிட்டா. அப்படி மட்டும் பண்ணிக்க இன்னைக்கு உன் பொண்ணு அனுபவிக்க முடியாத சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சிருப்பா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னதும் ரகுராம் வந்து இடிச்சு போறாங்க. பெரியப்பா அவன் சொல்றதை நம்பாதீங்க பெரியப்பா, அவன் பொய் சொல்றான் அப்படின்னதும் மாயா என்ன மாயா இதெல்லாம் அப்படின்னா அவன் சொல்றதெல்லாம் உண்மையா? அப்போ என்னோட வளர்ப்பு தான் தப்பா மாயா சொல்லு அப்படின்னது பெரியப்பா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, டேய் உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா தாண்டா சரி அப்படின்னுட்டு உடனே மாயா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. சரவணனும் வந்துடுறாங்க. ஸோ கார்த்தியை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. உடனே நம்ம மாயா வந்து ரகுராமோட கையை பிடிக்கிறாங்க. அவன் ஏதோ பொய் சொல்லிட்டு போறான் பெரியப்பா, நீங்க ஃபர்ஸ்ட் எழுந்துறீங்க அப்படின்னதும் மாயா எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும், என்னாச்சு மாயா, என் பொண்ணா இப்படி எல்லாம் பண்ணா, ஐயோ அதெல்லாம் இல்லை பெரியப்பா அப்படின்னதும் அப்போ அவன் காட்டின வீடியோ போய் என்ன சொல்ல வாரியா, இத்தனை நாளா உன்னோட வளர்ப்பு உன்னை பற்றி தான் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருந்தேன், கடைசியில் என் வளர்ப்பை வந்து இப்படி கேவலமாக போயிட்டுல அப்படின்னதும் உடனே மாயா என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. பெரியப்பா எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம், நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரிக்கே கதைக்களத்தை கொண்டு போவாங்கன்னு. இது ஒரு ஜஸ்ட் வந்து ப்ரிடிக்ஷன் தான். ஸோ இப்படி கதைக்களத்தை கொண்டு போனால் எப்படி இருக்கும்னு மறக்காம உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.